ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கமெண்டுக்கு ரிப்ளை தான் இந்த வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி ஒரு கமெண்டு, உங்கள் அண்ணனுக்கு தானே சந்தோஷமாக இருக்கிற டைமில் மட்டும் வந்து உங்கள்கிட்ட ஒட்டிக்கிறா அப்படி உங்கள் தங்கச்சி, கஷ்டம்னா ஓடி போயிடுறா அப்படி அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு பார்த்தேன். இவங்க வந்து நேரில் இடமா பார்த்து எங்கள் கூட எங்கள் பக்கத்து வீட்டில் வாழ்ந்த மாதிரியுமே எங்களை கண் கூட பார்த்து நாங்களாம் எப்படி எந்த மாதிரி கேரக்டர்னு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி எங்கள் கமெண்ட் ஒரு தற்குறி வந்து போட்டிருந்துச்சு. அது யாருனாலும் தெரியல, தெரிஞ்சு பண்ணுறாங்களா இல்லை வேணுன்னே பண்ணுறாங்களா அதுவும் தெரியல. நம்மளை வயித்தெரிச்சல கலப்பணும்னு கூட கமெண்ட் பண்ணுவாங்க. நேற்று 11 மணிக்கு மேலே கரெக்டாக 11 மணிக்கு பக்கமாக ஃபோன் வருது. உடம்பு சரியில்லை உங்கள் அண்ணனுக்கு ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கிறோம், வாமிட் ஆகிட்டே இருக்குது, இந்த மாதிரி ட்ரிப் இறக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க டிரைவர் அண்ணா அப்படின்னு சொல்லி கால் வருது. அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களும் டிரைவர் அண்ணா பக்கத்தில் இருந்திருக்கிறாங்க. கால் வந்துச்சு, பார்க்குறக்கு ஆள் இல்லை வாங்க அப்படின்னு சொல்லி. சரி காயத்ரி வீட்டில் இருப்பாங்கள, யாராவது வர சொல்லி பார்க்க சொல்லுங்கள், பக்கத்தில் தான் இருக்கிறாங்க, நான் காலையில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது ஏன் சொன்னேன்னா, நான் கிளம்பி போயிருப்ப சொன்னோன்னே இந்த ஆமணி நம்ம ஆமணி பண்ண கூத்து உங்களுக்கே தெரியும், தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ளிட்டு கிடந்தோம்ல, ஸ்டார்ட்டே ஆகலை, செல்ஃப் ஸ்டார்ட்டே எடுக்கல. அதனால் பேட்ரி கழட்டிட்டு போய் அவங்க அப்பா கடையில் கொடுத்துருந்தா அப்படி சார்ஜ் போடுறதுக்கு. இவங்க ஆளே இல்லை வாங்க வாங்கன்னு சொன்னாலும் அந்த மாதிரி சொன்னேன், காயத்ரி வீட்டில் இருந்தால் வர சொல்லிடுங்க, நான் காலையில் வந்துடுறேன். காயத்ரிக்கு ஆதிரனுக்கு உடம்பு சரியில்லை, அது எனக்கே தெரியும். அவங்க அம்மா வீட்டில் இருந்திருக்கிறாங்க, அப்போ தான் போயிருந்துருப்பாங்களாட்டுக்குது. அப்புறம் அவங்க அண்ணா பச்சனைக்கு வெளியில் போயிட்டு அப்படியாம்மா, அவங்க அப்பாவும் வேலைக்கு போயிட்டு அப்படியாம்மா. அதனால் ஆளே இல்லைங்க, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணுறோம், காயத்ரி வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி பேட்டரி கொடுத்துருக்குதுங்க. சரி நான் கடையில் வாங்கிட்டு வந்து போட்டு பார்க்குறோம் வர்றோம், கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்லன்னு சொல்லிட்டு வச்சுட்டு இவங்க அப்பா பேட்டரியும் போட்டு வாங்கிட்டு வந்து போட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம். அப்போவுமே ஸ்டார்ட் ஆகலைங்க. அன்னைக்கு மாதிரியே தள்ளியும் பார்த்துட்டோம். வெளியில் கொண்டு போய் கஷ்டப்பட்டு நானும் சுகாசும் அந்நேரத்தில் தள்ளிட்டு தள்ளி தள்ளி பார்த்து ஸ்டார்ட்டே ஆகலை. என்னாலே முடியல, இதுக்கு மேலெல்லாம் அது வேணாம். டூ வீலர்லேயும் போக முடியல, அந்நேரத்தில் போக முடியாது, போலீஸும் நிற்க, குளிர் பயங்கரம், சொட்டர் கூட இல்லை நம்மக்கிட்ட, போகவே முடியாது. அப்புறம் தள்ளி தள்ளி பார்த்துட்டு கடைசியில் அந்த டிரைவரே வந்தா அப்படி வந்து கூட்டிகிட்டு போகிறக்கு வந்தா அப்படி ஒரு ஆளுக்காக வேஸ்ட்டாக வாடகை வந்துட்டு நான் சுகாசு ஆராதனா அவங்க அப்பா 4 பேருமே போகலான்ட்டு தான் இருந்தோம். ஆராதனா தூங்கியாச்சு, சுகாஸ் தூங்கவே இல்லை. எல்லாம் துணியெல்லாம் போட்டு சொட்டரெல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டாங்க அவங்க. அப்புறம் சரி இவங்க அப்பா தான் கடைசி நேரத்தில் வேண்டாம், பனி வேறு பயங்கரமாக இருக்குது, ஹாஸ்பிட்டலில் போய் குழந்தைங்கள வச்சுட்டு எப்படி இருக்கிறது, நீ இங்கேயே இரு, நான் போய் பார்த்துக்கிறேன், ஒன்றா பார்த்துட்டு நாளைக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு அப்புறம் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கிளம்பி போயிட்டு அப்படி. இது வந்து ஃபஸ்ட்டு டைம் கிடையாது, இந்த மாதிரி நிறையா டைம் 10 மணி 11 மணி 12 மணி 1 மணிக்கும் நாங்கள் கிளம்பி ஓடி இருக்கிறோம். உடம்பு சரியில்லைன்னு போயிருக்கிறோம். அந்த மாதிரி சண்டை வாங்குன்னு சொல்லி கூப்பிட்டாலும் ஓடிடுவோம். கூப்பிட்டு இது வரைக்கும் நாங்கள் வரலைன்னு சொன்னதே கிடையாது. எத்தனை டைம் அவங்க கூப்பிட்ருக்காங்களோ அத்தனை டைம் நானும் இவங்க அப்பாவும் கிளம்பி போயிருக்கிறோம். குழந்தைகளை கூட்டிகிட்டு போக மாட்டோம் அப்போல்லாம். இந்த டைமில் தான் சுகாஸ் முழிச்சிட்டு இருந்ததுனால இப்போ கூட்டிகிட்டு போகலான்ட்டு இருந்தேன். சரி நாளைக்கு லீவு இல்லை, எங்கள் அம்மாளுக்கு இங்கே சிரமமாக இருக்கும்ல, ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கிறதுக்கு இவங்களையும் பார்த்துட்டு இருக்கோன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகலான்ட்டு இருந்தேன். நல்ல வேளை அவங்க அப்பா நானே போயிட்டு வந்துக்கிறேன்ட்டு அப்படி.
அந்த மாதிரி கூட பிறந்தவங்களுக்குன்னு ஃபோன் பண்ணால் யாரும் போகாமல் இருக்க மாட்டாங்க. நாங்களாம் எந்த டைமாக இருந்தாலும் கிளம்பி போயிடுவோம். வேறவங்க ஒரு சிலர் போக மாட்டாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் நான் ஒரு நாள் கூட நான் வீடியோ எடுத்து போட்டதே கிடையாது. அப்படி போட்டிருந்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஓ இவ்வளோ டைம் போகிறாங்க பரவாயில்ல அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அப்போ கூட வந்து தப்பாக கமெண்ட் பண்ணுவீங்களா, அதுவும் எனக்கு தெரியல. நீங்கள் என்னமோ நினச்சிக்கோங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, உங்களுக்கு விளக்கம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் சொல்கிறேன், அந்த மாதிரி கஷ்டத்துலேயும் நாங்கள் கூட தான் இருக்கிறோம், சந்தோஷத்துலேயும் கூட இருக்கிறோம். எப்போ அவங்க கூப்பிட்டாலும் நாங்கள் கூட போய் இருந்துட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் வந்து பார்த்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? அது அவங்களுக்கு தெரிஞ்சால் போதும். நாங்கள் வந்து உதவிங்கிறது வந்து எப்படின்னா, எதுனாலும் ஃபோன் பண்ணால் இது வரைக்கும் நாங்கள் வரலையும் சொன்னதே கிடையாது. ஏமா எந்த டைமாக இருந்தாலும் கிளம்பி நாங்கள் போயிடுவோம்.
வண்டியிலையும் கூட போயிருக்கிறீங்க நிறைய டைம்.
இவங்க அப்பா நைட் வேலை பார்த்துட்டு 2 நாள் வேலைக்கு போயிட்டு கண் முழிச்சு நைட் வேலை பார்த்துட்டு வந்து அப்போ தான் இருப்பா அப்படி, அப்போ தான் வருவா அப்படி சாயந்தரம். அந்த அன்னைக்கு ஃபோன் வந்து அப்போவே கூட்டிகிட்டு ஓடுவா அப்படி கண் எரிச்சலோடையே. அப்படியெல்லாம் நாங்கள் இருந்திருக்கிறோம். நீங்கள் வந்து
ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க. அந்த மாதிரிலாம் தயவு செய்து யாருமே சொல்லக்கூடாது.
நாங்கள் அந்த டைமில் எத்தனை டைம் ஓடி இருக்கோம் தெரியுங்களா? இங்கிருந்து அது இங்கிருந்து ஓடி ஓடி செவியூர் வீட்டில் இருக்கும்போதும் இங்கிருந்து ஹாஸ்பிட்டல் அங்கே கூட்டிகிட்டு போயிருக்கிறோம். அங்கே இருக்கும்போது பல டைம் போயிருக்கிறேன். நல்லா ஒரு நாள் வீடியோ எடுத்தது கிடையாது. வீடியோ எதுக்கு எடுக்கணும், அவசியம் இல்லை. வீடியோக்காகலாம் நம்ம போகிறதில்ல, அவங்க நல்லா இருக்கணும்னு பார்க்கறக்காக நம்ம போகிறோம். அதனால் நான் வீடியோ எடுக்க மாட்டேன், அந்த மைண்ட் செட்டும் இருக்காது, அது நல்லதும் இல்லை. இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு தான் நான் இந்த விளக்கத்தை கூட கொடுக்குறேன். இப்போ நேற்று கூட நான் வீடியோ எடுத்துருக்கலாம் நைட்டு கிளம்பும்போது. எதுக்கு நமக்கு தேவையில்லாதுன்ட்டு எடுக்கல. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் போதும் அவங்களுக்கு. ஆனால் அவங்களையே மாற்றி விட்ருவாங்களாட்டுக்குது இவங்க பண்ணுற கமெண்ட் இல்லாமல். அவங்க கூட யோசிச்சிருவாங்க, ஓ அப்படித்தான் இருப்பாளா, அந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, என்னமோ எங்கள் கூட இருந்து எங்களை தெரிஞ்சுக்கிட்டவங்க மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு திரியுறீங்க.
ரெண்டு மூணு மூடியுமே காணும் அரைக்கிறதுக்கு. அரிசி அரைக்கலான்னு.
அதனால் நேற்று நைட் அவங்க அப்பா போனா அப்படி போயிட்டு கால் பண்ண அப்படி ட்ரிப் இறங்கிட்டு இருக்குது, ஒன்றா தூங்கிட்டு இருக்கிற அப்படி பார்த்துட்டு காலையில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படி. இப்போ காயத்ரி ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு டீ கடையில் இருக்கிறமா ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னா அப்படி. நம்ம சக்தி காயத்ரி கால் பண்ணி சொன்னா அப்படி, அக்கா நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்களா அண்ணாக்கு, நான் இப்போ தான் கால் பண்ணேன். காயத்ரினால பேசவே முடியல, காற்று தான் வருதுமா நானே பயந்துட்டேன்னா நைட்டு கூட கொஞ்சம் வாய்ஸ் வந்துச்சு, அது என்னடா இப்படி பேசுது, அழுதுட்டு பேசணுமா நான் நடுங்கி போயிட்டேன். குரலை கேட்டோன்னே சாமி பகீர்னு ஆகி போச்சு எனக்கு. அப்புறமா தான் அவங்க அம்மா வீடு சைடு ஃபுல்லாக அந்த சைடு தண்ணியா ஓடு தணுவெல்லாம் இருக்குதா, அதனால ஃபுல்லாக பனி இறங்கும் போல இருக்குது. எச்சா அங்கிருந்தா குளிர் பயங்கர குளிராட்டுக்குது. பாருங்க கோலங்களை பயங்கரமாக இருக்குது.
இருக்கிற இடத்துல பூக்கோளம்.
இது வந்து அரிசி மாவுங்க ஃப்ரெண்ட்ஸ், கோலப்பொடி இல்லை. இதை வந்து நம்ம கருப்பை குட்டி விட மாட்டேங்குது இந்த அரிசி கூட.
என் கருப்பா குட்டி இதையும் போய் சாப்பாடு நினச்சி சாப்பிடுது.
சூரியகாந்தி பூவா?
ஆமாம்,
இத்தனை இதழோட நீங்கள் பார்த்துருக்குறீங்களா?
ஆராதனா போரு சொட்டரெல்லாம் கழட்டி வீசிடுறது. யாராவது ஆராதனாக்கு தான் குளிர் அடிக்குதா இல்லையான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
அதுவும் இல்லாத நான் இதோ நீங்கள் உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, முன்பின் தெரியாத உங்களுக்கு வந்து என்ன வீட்டில் நடக்குது ஏது நடக்குதுன்னு கூட தெரியாது. இப்படியெல்லாம் சொல்லி சங்கடப்படுத்துவேனாங்க. நான் என் பாப்பா அந்த அன்னைக்கே சொல்லிச்சு, பாரும்மா ஏதோ ஒரு கஷ்டம்னா காலை ஓடிடுற, அப்படி சந்தோஷம்னா வந்து உங்களோட ஒட்டிக்கிற அப்படின்னு கமெண்ட் பண்ணிக்கிறாங்கம்மா.
ம்.
ஏம்மா நான் இளவரசன் அப்படி என் காயத்ரி அவங்க அம்மா ஒன்லி கிரேட்னு போட்டிருக்கிறாங்க.
காயத்ரி அவங்க அம்மா தான் கிரேட்டுன்னு போட்டிருந்தீங்க.
நாம் ஏதாச்சும் அண்ணன் ஏதோ ஒன்று உடனே ஃபோன் பண்ணாலும் அடுத்த ராத்திரியில 1 மணிக்கு கூட வண்டியில் டூ வீலரில் போகிறாங்க. ரெண்டு குழந்தையும் என்கிட்ட விட்டு போட்டு என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் படுக்க வச்சுட்டு எனக்கு பயந்து நடுங்கிட்டு அன்டைமில் லேடிஸ் கூட்டிகிட்டு அப்படி போனால் எனக்கு என்னன்னு தெரியல. இப்போ உலகமே ரொம்ப ஜென்ரேஷன் மாறி கெட்டு போய் கிடக்குதுங்களா. எனக்கு ரொம்ப பயந்துட்டு நான் அழு அழுன்னு வெடிய வரைக்கும் அவனுக்கு குணமாயிரணும், வீட்டுக்கு போயிடணும், நல்லபடியாக இவங்க போய் ஹாஸ்பிட்டல் சேரணும்னு எத்தனை கஷ்டப்பட்டு நான் வேண்டிட்டு அழுதுன்னு தெரியுங்களா. யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னா ஓடி போய் நாங்கள் உதவுவோம். எப்பவுமே எங்களுக்கு அந்த மாதிரி குணந்தான். அது கூட பிறந்த அண்ணனுக்கு ஒரு கஷ்டம்னா எங்கள் புள்ள போய் பார்க்காம இருக்குமா? அண்ணன் நல்லா இருக்கணும், அண்ணன் போய் பார்க்கணும், அண்ணனுக்கு எந்த கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு எப்படி எவ்வளோ அக்கறையாக இருக்குன்னு தெரியுங்களா.
தள்ளி.
நான் ஏதோ ஒன்றா
இது வரைக்கும் வேலை இருக்குதுன்ட்டு போகாம விட்டதில்ல. என்னால் வர முடியாது அந்த டைம்லேன்னு சொன்னதில்லை. ஃபோன் வந்துச்சுன்னா கிளம்பிடுவோம்.
அப்புறம் காலையில் 7 மணிக்கு மேலே அவதி அவதியாக ஒடியாந்துங்க. நானும் என்னால் இந்த ஆடு மாடுகளையும் பார்க்க முடியாதுங்க, சாப்பாடும் செய்ய முடியாதுங்க. குழந்தையில ஒடியாந்து அவசர அவசரமாக அனுப்புவாங்க. ஒரு சில டைம் குழந்தைகள் லீவே போட்டுருவாங்க.
ம்.
இளவரசனுக்கு ஏதோ ஒன்றா, யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒன்று எங்கள் பாப்பா அம்மா இளவரசனுக்கு இப்படியாமாம்மா அப்படின்ட்டு எப்படி அழுகுன்னு தெரியுங்களா. இப்படியெல்லாம் தயவு செய்து நீங்கள் கமெண்ட் பண்ண வேண்டாங்க. ஏன்னா எங்கள் கூட பிறந்த அண்ணனுங்க இருக்கார்ல, யாருக்கு எது ஒன்றாலும் அங்கே மணல் காட்டில் எது ஒன்றாலும் நடுராத்திரியில் ஓடுவாங்க. அம்மா அங்கே உங்கள் தாத்தா மாயம் சண்டை போட்டாங்களாமாம்மா என்னன்னு தெரியலையுமா அப்படின்ட்டு எத்தனை டைம் அவங்க கொழுந்தனாருக்கு எது ஒன்றாலும், எங்கள் அக்காளுக்கு எது ஒன்றாலும், எங்கள் மச்சானுக்கு எது ஒன்றாலும் இருட்டுக்குள்ளே எப்படி கஷ்டப்பட்டு ஓடுவாங்க தெரியுங்களா. இப்படியெல்லாம் தயவு செய்து கமெண்ட் பண்ண வேண்டாங்க.
ம். வீட்டு வேலைகளுக்கும் நாங்கள் அதிகமாக பார்க்க மாட்டாங்க. அப்படி அப்படியே விட்டு போட்டு கிளம்பிடுவோம். போய் பார்த்துட்டு வந்துட்டு தான் அடுத்த வேலை. அப்படி தான் நாங்கள் இருப்போம். நீங்கள் எப்படிப்பட்ட கேரக்டர்னு தெரியல. எங்கள் கேரக்டர் தப்பாக சொல்லாங்க. காயத்ரி அவங்க அம்மா கிரேட்டுன்னு சொல்லுங்க, அது நான் தப்பு சொல்ல, அவங்களும் பார்க்குறாங்க இல்லைன்னு சொல்ல. நாங்கள் வந்து பார்க்கலிங்கிறதால நீங்கள் சொல்லாதீங்க. நான் வீடியோ எடுத்து போடுறது இல்லைங்கனாலும் உங்களுக்கு தெரியறதில்ல. அதுக்குன்னு நான் என்ன போகும்போதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டு இருந்தாலும் அதுக்கு என்னம்பிங்க, இவ வியூஸுக்காக வீடியோக்காக போவாளாட்டுக்குது, நல்லது பண்ணுறக்காக போகல அப்படின்னு அப்படியும் குற்றச்சாட்டு வைப்பீங்க. அதான் நரம்பில்லாத நாக்கு எப்படி வேணால் பேச முடியல. அந்த மாதிரி தான் பேசிட்டு போங்க. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எப்படியும் இளவரசன் குணமாயி நல்லபடியாக வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டா போதும். ஏன்னா நாங்கள் வந்து எங்கள் கடமையை நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். அவங்களுக்கு ஒரு உதவின்னு எப்போ ஓடிட்டு தான் இருப்போம். நீங்கள் வந்து அதை பற்றி கவலைப்பட்டுக்காதீங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லுங்கள். அப்படி கீது பார்த்துக்கிறீங்களா?
ஒருத்தர் மனசை ரொம்ப நோகடிக்கிற மாதிரிலாம் கமெண்ட் போடாதீங்க. ஒட்டிக்கிறோம் நாம சந்தோஷத்துலேன்னு போய் அப்படித்தான் ஏதாவது ஒரு டைம் தான் அவங்க அது அவங்களா கூப்பிடுவாங்க, என்னை திட்டுவாங்க. இங்கெல்லாம் வரதில்லை, இளவரசன் பேசுவா அப்படி. எப்போ கேட்டாலும் இருட்டுக்குள்ளே ஸ்கூல் இருக்குது, லீவ் இல்லை, இருட்டுக்குள்ளே எங்கே வர்றது அப்படின்னு சொல்கிறையே தவிர பங்களாபுதூரெல்லாம் ஊருக்கு போகிறையில இருட்டுக்குள்ளே பெரியம்மா ஊருக்கு ஏன் எங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னாலும் திட்டுறதெல்லாம் இளவரசன் திட்டு. நான் போகிறதே இல்லை. ஏதாவது ஒரு டைம் போய் போட்டாவே எல்லாரும் ஒன்றை வீட்லேயே இருக்கிற இங்கேயே தின்னுட்டு இருக்கிறேங்கிறீங்க. அதுக்குன்னு நான் போகிறதே இல்லை, அதுவும் பண்ணுறதே இல்லை. ஏன் போயிட்டுருக்கோன்னு இவங்க கமெண்ட் பண்ணுறாங்களேன்னு நான் அதுக்கு கூட போகிறதில்ல. இப்படி கமெண்ட் பண்ணி பண்ணி ஒரு குடும்பத்தை பிரித்து விட்ருவீங்களாட்டுக்குது. இப்போ ஆதிரன் குட்டி பார்க்குற கூட அதிகமாக போகிறதில்ல. அதுக்கும் கமெண்ட் எப்போ பாரு அண்ணன் வீட்டில் இருக்கிற திங்கிற திங்கிறேன்னு நீங்களாம் திங்காத மாதிரி பேசுகிறீங்க. ஐயோ சாமி, என்ன பண்ணுறதுன்னு இதில் போனாலும் பேசுகிறீங்க, போகலினாலும் பேசுகிறீங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இளவரசனுக்கு சரியாயிரணும், குணமாயி நல்லபடியாக வீட்டுக்கு வரணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க. நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். நல்லா பார்த்து சேஃபாக இருங்க. மழை காலத்தில் சளி பிடிக்காம பார்த்துக்குங்க. ஆதிரன் குட்டிக்கெல்லாம் சளி ஆட்டக்குதுங்க, பார்த்து சேஃபாக இருங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் அவ்வளோதான். நாங்கள் வந்து கஷ்டம்னா போய் உதவுவோம், அது நீங்கள் சொல்லணுங்கிறதெல்லாம் இல்லை, எங்களுக்கா தெரியும். அவங்க சொன்னாங்கன்னா நாங்கள் எப்போ இருந்தாலும் எந்த டைமாக இருந்தாலும் போயிட்டு தான் இருக்கிறோம். இனிமேலும் போய் பார்த்துக்குவோம், சரிங்களா? அதை பற்றி நீங்கள் கவலைப்பட்டுக்காதீங்க, தேவையில்லாத கமெண்டும் போடாதீங்க. Okay, bye.